ஆதி கலைக்கோள் விழா என்கின்ற இந்த விழாவிலே கலந்து கொண்டது மன நிறைவை தருகிறது. பழங்குடியினரையும் ஆதி தமிழர்களையும் போற்றும் விதமாக மிக சிறப்பாக இந்த விழாவை அந்த ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சர்களும் அரசும் செஞ்சிருக்கிறது. நான் இதில் கலந்து கொண்டது பெ- பெருமகிழ்ச்சி அடைகிறேன், வாழ்த்துகிறேன். திருச்சிற்றம்பலம்.
உங்க பெயர்?
ஐயா ஐயா அப்படியே எங்களுக்கு ஒண்ணு.
ஐயா.
எல்லாரும் போடுங்க. இந்த இது இங்க இங்க.
ஆதி கலைக்கோள் விழா என்கின்ற இந்த விழாவிலே ஆதி தமிழர்களை போற்றும் விதமாக, பழங்குடியினரை மதிக்கும் விதமாக இந்த விழாவை எடுத்திருக்கிறார்கள். அரசும் இந்த ஆதி திராவிட நலத்துறையும் சேர்ந்து இந்த விழாவை செய்திருக்கிறது. இதில் கலந்து கொண்டது பெரும் மகிழ்ச்சியை தருகிறது. அவர்களை நான் வெகுவாக வாழ்த்துகிறேன். திருச்சிற்றம்பலம்.